வடக்கு கிழக்கு மக்களினுடைய கோரிக்கையாக இருப்பதுதான் மாகாண சபை. அது செயல்படாமல் இருப்பதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன?
வடகிழக்கு மக்கள் மாகாண சபை முறையை கேட்டார்கள். ஏனைய மக்கள், ஏனைய மாகாண மக்கள் அதனை கேட்கவில்லை. ஆனால் குறிப்பாக வடகிழக்கு மக்கள் மாகாண சபை முறை எங்களுக்கு வேணும் என்று, அதிகார பரவலாக்கல் வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். உங்களுக்கு தெரியும், சிலர் வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த பெடரல் முறை எங்களுக்கு தேவை என்றும், சிலர் அபிவிருத்தி சபை முறை என்றும் குறிப்ப கேட்டார்கள். அதனுடைய பிரதிபலனாகத்தான் எண்பத்தி ஏழு எட்டு கால பகுதியில் இந்த மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. கிழக்கு மாகாண சபை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் தேர்தல் நடத்தப்படவில்லை. இன்று வரை அதாவது அரசு அதிகாரிகள் தான் அதனை ஆட்சி செய்கின்றார்கள். குறிப்பாக ஆளுநருடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் அது இயக்கப்படுகின்றது. வடமாகாண சபையில் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் தேர்தல் நடத்தப்படவில்லை. எனவே அந்த இடத்தில் மக்கள் இறைமை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்பது மாகாணங்களிலும் மாகாண ஆளுநர்கள் மக்களுடைய அதிகாரத்தை அந்த கையில் எடுத்துக்கொண்டு ஆட்சியை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது ஒரு சாதகமான முறையல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உயர் நீதிமன்ற தீர்ப்பு சொல்லுகின்ற விடயம், இந்த உள்ளூராட்சி மன்றம் அதே போன்று மாகாண சபை முறை இயக்கப்படுவது அல்லது ஆட்சி அதிகாரம் மக்கள் பிரதிநிதிகளால் தான் அது ஆட்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அரசு உத்தியோகத்தர்கள் அதனை செய்வது பொருத்தமற்றது என்ற அடிப்படையில் உயர் நீதிமன்ற தீர்ப்பு காணப்படுகின்றது. மாகாண சபையிலே பல்வேறு துறைசார் விடயங்கள் இருக்கின்றது. மக்களுடைய நலன் சம்பந்தப்பட்ட பல விடயங்கள் மாகாண சபை முறை மூலமாக இயக்கப்படுகின்ற விடயங்களாக காணப்படுகின்றது. மக்களுக்கு ஆடை வழங்கப்பட்டுள்ளது, ஆனால் அந்த வழங்கப்பட்டுள்ள ஆடையை மக்கள் அணியவில்லை. இன்று ஆளுநர்கள் அதனை அணிந்து கொண்டு அந்த விடயத்தை கையில் எடுத்து செயற்படுகின்றார்கள். ஒரு பண்புடைய ஒரு சமூகத்திலே இந்த விடயம் உண்மையிலே மிகவும் ஏற்புடையதல்ல விடயம் என்றுதான் இந்த இடத்திலே நாங்கள் குறிப்பிட வேண்டும்.
ඇඳුම ජනතාවගේ අතේ නොදී ආණ්ඩුකාරවරු පාලනය කරනවා. තමන්ගේ නියෝජිතව නැතුව පාලනය වෙනවයි කියන එක තරම් වැරදි දෙයක් ශිෂ්ට සම්පන්න ලෝකයේ තවත් නෑ. ඒක තමයි බරපතලම ප්‍රතිවිපාක.